கலியுக துரோணர் தூத்துக்குடி பாடசாலை குரு முதல்வர் சிவஸ்ரீ செல்வம் பட்டர் அண்ணா அவர்களை அனுகிரக பாஷ்யம் தர வருமாறு அழைக்கின்றோம். அண்ணா அவர்கள் ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுவார் எப்பயுமே. அதனால் நம்ம ஒன்றும் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை.
மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லாம் வல்ல உமையொருபாகனின் திருவருளினாலே ஆதிசைவ சிவாச்சாரியார்களுடைய கூட்டமைப்பு, ஒருங்கிணைந்த கூட்டமைப்பின் நிகழ்ச்சிக்கு இங்கே வருகின்றிருக்கக்கூடிய மடாதிபதிகள் மற்றும் இந்த அமைப்பினுடைய நிர்வாகிகள், ஏனைய சிவாச்சாரிய பெருமக்கள் மற்றும் சிவாச்சாரிய குல ஸ்திரீகள், இளஞ்சிறார்கள், சிவாச்சாரிய இளைஞர்கள் எல்லோருக்கும் எனது வணக்கங்களையும் சிறியோர்களுக்கு எனது ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உமாகாந்தன் ரொம்ப அழகாக சொல்லிட்டார், ஷார்ட்டாகவும் பேசணும் ஸ்வீட்டாகவும் பேசணும்னு சொல்லியிருக்காரு ஏற்கனவே. காரணம் என்னன்னு கேட்டால் ரொம்ப நேரம் இங்கே இருக்கக்கூடாது, இல்லை மைக்கை பிடிச்சிட்டே இருக்கக்கூடாது ரொம்ப நேரம். அப்படி சொல்ல வந்த விடயத்தை 5 நிமிடத்தில் சொல்லிட்டு பக்கத்தில் போயிடணும் அப்படின்னு அதை ஸ்வீட்டாக சொல்லியிருக்காரு அண்ணா. அதனால் உண்மைதான். ஏன்னா எல்லாரும் விளையாட்டுக்காக சொல்கிறேன், எல்லாருமே வந்து அவாவா கருத்துக்களை பதிவு செய்யக்கூடிய ஒரு நேரம். அண்ணா அவர்கள் கலிஃபோர்னியாவிலேருந்து சுவாமிநாதன் அண்ணா பேசும் பொழுது என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், அண்ணா ஒரு தென் பகுதியில் ஒரு கலந்தாய்வு கூட்டம் மாதிரி இருக்கணும். அது சங்கம்னு சொன்னோன்னா எல்லாருமே வந்து நம்ம சந்தா சேகரிக்கணும், சங்கத்தில் சேரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்போடையே எல்லாரும் அந்த எண்ணத்தோடயே இருக்கா. பட் நம்மளுடைய நோக்கம் அது இல்லை. இப்போ நம்ம சங்கத்தில் ஆள் சேர்க்குறோம், அந்த சங்கத்துக்கு ஆள் சேர்க்குறோம், அந்த சங்கத்துக்கு ஆள் சேர்க்குறோங்கிறதெல்லாம் நம்முடைய நோக்கம் இல்லை. ஒரு கல்யாணத்தில் பார்த்தா கூட எல்லாருமே 10 நிமிஷம் சந்திக்கிறது ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. முகூர்த்தம் எத்தனை மணிக்கு, 9 to 10 முகூர்த்தமாக, முகூர்த்தம் முடிஞ்சோன்னு உடனே கிளம்பி போயிடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் எல்லாருமே இருக்கா. அதனால் இது ஒரு எல்லாருமே நம்ம சிவாச்சாரியார்களோ வாத்து ஸ்திரீகளோ எல்லாருமே வந்து எல்லாரும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பில் இந்த கூட்டமானது அமைய வேண்டும் அப்படின்னு தான் அதை பேசினார். உண்மைதான்னா அது அவசியம், கண்டிப்பாக அது செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் அப்படிங்கிறதையும் அண்ணாட்ட பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி நம்ம சமூகத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி திருநெல்வேலியினுடைய தல பெருமைகள் எல்லாம் மடாதிபதி அவர்கள் மிகவும் சிறப்பாக எடுத்து கூறிவிட்டார்கள். அண்ணா உமையொருபாக மடத்தை சார்ந்த உமா மகேஸ்வரண்ணா அவர்கள், நாமெல்லாம் ஆதீனமாக இருக்கோம், இருந்தாலும் சூழ்நிலையின் காரணமாக ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் நாம் அந்த காலத்துக்கு தகுந்தாற்போல் ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அண்ணா அவர்கள் எடுத்து கூறினார்கள். அதே மாதிரி மேலமடம் தெற்கு மடம், அவர்களுடைய தெற்கு மடம் தான் பேசினார். எல்லா அவருடைய சார்பாக எல்லாரும் பேசிட்டார். ஆரம்பிக்கும் போது கூட வடக்கு மடத்துலேருந்து நான் கூட விளையாட்டாக சொன்னேன், வடக்கு மடம் முதல்ல சொன்னோன்னு அண்ணா சொன்னார், தெற்கு மடத்துலேருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு. எப்போவுமே என்னென்னு கேட்டால் நாம் சங்கல்பம் பண்ணால் கூட என்ன பண்ணுவோம்னு கேட்டால் கிழக்க பார்த்தோ வடக்க பார்த்தோ தான் முதல்ல பண்ணுவோம். தெற்க பார்த்து முதல்ல சங்கல்பம் பண்ண மாட்டோம். ஏன்னு சொன்னால் தெற்க பார்த்து பண்ணுறது ஒன்றும் தர்மம் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. தெற்கினுடைய அதிபதி யாருன்னு கேட்டால் தர்மராஜன். தர்மராஜன் எப்பவும் தர்மம் உள்ளவராக இருக்கார். அவரை பார்க்கறதுக்கு நாம் கூசுறோம். அதனால தான் தெற்க பார்த்து நாம் யாரும் சங்கல்பம் பண்ணிக்கிறது கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட தர்மம் இருக்குது, நம்மகிட்ட இருக்கா இல்லைங்கிறத நாம தான் கேள்வி கேட்டுக்கணும். அதனால் அது சம்பிரதாயத்துக்காக சொன்னேன். அந்த மாதிரி அவர்களும் அவர்களுடைய சம்பிரதாயத்தை, தெற்கு மடத்தை சார்ந்த சம்பிரதாயத்தெல்லாம் ரொம்ப அருமையாக எடுத்து கூறினார்கள். அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஆதிசைவ சேவா சங்கத்தினுடைய அண்ணா அவர்கள் அனுஷ்டானத்தெல்லாம் ரொம்ப அழகாக எல்லாரும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அருமையாக சொன்னார்கள். உண்மைதான். தற்காலத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் அவரவர்கள் அனுஷ்டானம், சிவபூஜை அதெல்லாம் கூடுமான வரைக்கும் எல்லாரும் அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப எல்லாருமே செஞ்சுட்டு வராங்க. இருந்தாலும் கால சூழ்நிலைகள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தராமல் இருக்கின்றது. அதன் காரணமாக அங்கங்கே என்ன உண்மைதான் எல்லாம் மாற்றி வச்சுருக்காங்க. நம்மளை வந்து பொருள் பொருள் பொருள்னு தேடி போகக்கூடிய அளவுக்கு அது அண்ணா ரொம்ப அழகாக பிரிட்டிஷ்காரனுடைய இதை நம்மகிட்ட கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொன்னார். உண்மைதான். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதான் நான் அடிக்கடி எல்லார்ட்டையும் பார்க்கும்போது அதை தான் சொல்லுவேன். முன்னால் ஒரு குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் ஜலம் வேணும்னு கேட்டோம்னா பக்கத்தாத்துல போய் நம்ம கேட்போம், யாராவது ஒரு டம்ளர் ஜலம் கொடுங்களேன் மாமி அப்படின்னு சொல்லி கேட்போம். இன்றைக்கி அப்படி இல்லை, கையிலேருந்து ஒரு 20 ரூபாய் கொடுத்து ஒரு தண்ணி ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வாடாங்கிறோம். காரணம், எதை எடுத்தாலும் நாம் பணம் கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முறைக்கு நாமெல்லாம் மாற்றப்பட்டுட்டோம். அதுதான் காரணம். அப்போ எல்லாத்துக்கும் பொருளாதாரம் தேவைப்படுறது. பொருளை தேடி எல்லாரும் ஓடிண்டே இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். மாணவர்கள்ட்ட பேசும்பொழுது கூட நான் அடிக்கடி சொல்லுவேன், 5 வருட பாடசாலை முடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஏன்டா 5 வருடம் முடிஞ்சோடனே உடனே பைக்கு வாங்குற, உடனே வீட்டுக்கு ஒரு வீட்டை வாங்குற, உடனே லோன் கட்டுறேங்கிற, கொஞ்ச நாள் உன்னுடைய தகுதிகளை வளர்த்துக்கலாமே, சம்ஸ்கிருத பாடம் படிக்கலாமே, இல்லைன்னா பல ஆங்கில, ஏன்னா இன்றைக்கி சொல்கிறா பாருங்க, இன்றைக்கி பெண்கள்கிட்டலாம் கூட அதை முக்கியமாக சொல்லணும். கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்ல வரப்ப ஒரு காலத்தில் என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டால் பெண் குழந்தையில பற்றவெல்லாம் பதறுவா, பையங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம சமூகத்தை மட்டும் சொல்கிறேன், இன்றைக்கி என்ன அப்படின்னு கேட்டால் பெண்ணை பெற்றவாள்லாம் ரொம்ப நிமிர்ந்து இருக்கா, எப்படினாலும் வருவான் நம்ம பக்கத்தில் அப்படின்ட்டு.
எங்கே போனாலும் நம்மகிட்ட தான் வந்தானுங்க அப்படின்ட்டு. ஆம்பளை பையன் பெற்றவன் தான் பதறான். அப்போ காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அவனுக்கு ஒரு லைஃப் கிடைக்காம போகிறது அப்படின்னு. எங்கே பொண்ணு கிடைக்கிறது, சொந்தத்தில் பொண்ணு இருக்கா, அவள் தராளா தரலையா, இல்லை இதரால பார்க்கணுமா அப்படிங்கிற சூழ்நிலைகளில் எல்லாரும் ஆம்பிட்டு இருக்கா. அப்போ நான் மாணவர்கள்ட்ட கேட்டேன், ஏன்டா இதெல்லாம் கொஞ்சம் விருத்தி பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவன் சொல்லக்கூடிய பதில் நம்மகிட்ட என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னான், அண்ணா பாடதெல்லாம் 5 வருடம் முடிச்சுட்டு போகிறோம், அப்பாவும் நிறைய உழைக்கிறாரு, ஆங்கள் சொந்த ஆங்கள் ஒரு வேளை இருந்திருக்கலாம், ஒரு வேளை இல்லை. அப்போ ஒரு சொந்த ஆம் வேண்டியிருக்கு, உடனே ஒரு பைக்கு வேண்டியிருக்கு, இருந்தால் தான் பொண்ணு பார்க்க வர, பொண்ணு தேடி போகிறப்ப சொந்த ஆம் இருக்கான்னு தான் முதல்ல கேள்வியே கேட்குறான் முதல்ல. இப்போ இதுக்கு நாங்கள் என்னென்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்மகிட்ட பதில் சொல்கிறான். அவனுடைய பதில் நியாயமான பதில் தான். ஏன்னா பொண்ணு கொடுக்கணும்னு சொன்னால் சொந்த ஆம் இருந்தால் தான் பொண்ணு. இது நான் சொல்கிறேன்னு யாரும் தவறாக நினைக்கக்கூடாது, எல்லாருமே சந்திக்கக்கூடிய பிரச்சனை தான் அது. அப்போ பொருளாதாரத்தில் அதுக்கடுத்தால நம்ம அம்மா நைவேத்தியம் போட்டு தான் எல்லாத்தையும் வளர்த்தா. ஆற்றுல சக்கரை பொங்கல் புளியோதரெல்லாம் கணபதி ஹோமத்துக்கோ இதெல்லாம் நம்ம பார்க்கத்தான் செஞ்சுருப்போம். ஆனால் பொண்ணை பெற்றவாள்லாம் நாம தான் சிரமப்பட்டுட்டோம், பொண்ணு சிரமப்படப்படாத அவள் ஆற்றுல போய் சக்கரை பொங்கல் புளியோதரைன்னு அங்கவே நைவேத்தியம் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடப்படாதுன்னு பொண்ணை பெற்றவா நினைக்கிறா. அது அவளுடைய மனசு நல்ல மனசு தான். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு ஓரளவு நான் உத்தியோகம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை கொடுக்குறா. என்ன உத்தியோகம் பார்க்குறார்? இன்ஜினியராக இருக்கார். நம்ம சமூகத்தில் லாயரோ மிச்ச இதர காவல்துறையோ அந்த தரப்புலாம் இருக்கிறது ரொம்ப குறைவு. இன்னும் ஐடி ஃபீல்டில் இருக்கா, ரைட் ஓகே, என்ன படிச்சிருக்கார், நல்ல கை நிறைய சம்பளம் வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை கொடுக்க தான் செய்கிறா. ஆனால் அவன் ஒரு வருடம் 2 வருடம் கழிச்சு திருப்பி கோயிலுக்குள்ளே தான் வரான். அவன் கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம், திருப்பி கோயிலுக்குள்ளே தான் வரான். ஏன்னு சொன்னால் பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு சுவாமி நம்ம கொடுத்துருக்க ஒரு பெரிய அனுக்கிரகம் என்னன்னு கேட்டால், இன்னும் சுவாமி நம்மளை வச்சு தான் பூஜை பண்ணிட்டு இருக்கார், நம்மளை நல்லாவே வச்சிருக்காரு. அதை பெண்கள்கிட்ட எடுத்து சொல்லக்கூடிய விதத்தில் பெற்றோர்கள் அவசியம் அதை சொல்லணும். சொல்லும் பொழுது தான் அவளுக்கு அது புரியும். ஒன்று. ரெண்டாவது, குடுமி வச்சிருக்கிறது நான் ரெண்டு சைடும் பேசணும். அடுத்தால பசங்க சம்பந்தமான ஒரு விஷயம் வரப்போ என்ன ஒரு பிரச்சனை வர்றது அப்படின்னு சொன்னால், நம்ம மாணவர்கள்லாம் பாடசாலை படிப்பு அப்படின்னு சொன்னால் நல்லா படிச்சிட்றேன். அண்ணா சொன்னார் பாருங்க, அப்பாவுக்கு 5 பாட்டை தெரியும், தாத்தாக்கு 5 பாட்டை தெரியும், எனக்கு 3 பாட்டை தான் தெரியும்னார். ஆனால் ஆங்கில அறிவு, அதே மாதிரி வட மாநிலங்களுக்கு போனோம் அப்படின்னாச்சுன்னா ஹிந்தியினுடைய மொழி அறிவு, சம்ஸ்கிருத அறிவு, இதெல்லாம் வளர்த்துண்டா பெண்ணு தானாக கிடைக்கும். உண்மை அதுதான். ஏன்னா பெண்கள் பார்க்குறது நம்மகிட்ட பணம் காசெல்லாம் விட ரெண்டாவது, அந்த பையன் நம்ம வெளியில் போனோம் அப்படின்னு சொன்னால் நல்ல பையன், நல்லா பண்ணி வைப்பேன், நல்லா சாதகம் பண்ணி வைப்பேன், இல்லை நல்ல பேசுவான், எல்லாரோடையும் நல்லா பழகுவான், நாகரீகமாக இருப்பான். இதை ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், கால சூழ்நிலையில் நமக்கு முகத்தை அலம்புறது கூட நேரம் இல்லை. காலையில் 5 மணிக்கு கோயிலுக்குள்ளே போனோம்னா மத்தியானம் 1 மணிக்கு தான் கோயிலை விட்டு வெளியே வர முடியுது. வந்தோன்னே சாப்பாடுன்னு தான் உட்காடுறோம், சேவிங் பண்ணுறதுக்கு நேரம் இருக்க மாட்டேங்கிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அமாவாசை பௌர்ணமி நாள் கிழமை பார்த்து தான் இதெல்லாம் பண்ண முடிகிறது. அப்போ அவனுடைய சூழ்நிலையின் காரணமாக கோவிலுக்கு தகுந்தாப்புல ஒரு வேஷ்டி கட்டிக்கிறான். இதெல்லாம் ஏற்க தான். ஆனால் அவ எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், நல்ல நாகரிகமான உடை, இதெல்லாம் நம்ம சைடில் பெண்கள்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ நாம் அதையும் பூர்த்தி பண்ணால் தான் வேணும். காரணம் என்னன்னா, ரெண்டு சைடு இருந்தால் தான் மணமகன் மணமகள் ரெண்டுலேயும் சம்பந்தங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இது நல்லா இருந்தால் தான் நம்ம சமூகத்தினுடைய நாம் இவெல்லாம் போராடி வச்சிருக்கா பாருங்க, இவ எதுக்கு ஸ்டே வாங்கி வச்சிருக்காளோ, இன்னைக்கு அணை போட்டிருக்காளே தவிர நம்ம சமூகத்தில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கலை அப்படின்னு சொன்னால் என்ன அணை போட்டாலும் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குள்ளே நாம் என்ன பண்ணணும், நாமளும் போய்தான் ஆகணும். இதுதான் நம்மளுடைய சூழ்நிலை. ஆக பிடி நம்ம கையில் முதல்ல இருக்கு. எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், எல்லாரும் எல்லா துறையிலையும் வரட்டும். நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அண்ணா சொல்கிற மாதிரி எல்லா துறையிலையும் ஆள் இருக்கணும். ஒவ்வொரு சமூகம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா, ஒவ்வொரு சமூகத்தில் என்ன சொல்லிக்கிறா அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு பிரச்சனை. இப்போ அந்த காவல்துறை இருக்கிற நம்ம அத்தை பையன் தான், சித்தப்பா பையன் தான், நீங்கள் போய் பாருங்கள். இந்த பாருங்க, காவல்துறையிலேருந்து அண்ணா ஒரு ஆள் தான் ராஜாமணி நான் வந்திருக்காரு. நான் நீங்களாம் சின்ன குழந்தையில குற்றாலம் முன்பு அவரை பார்த்துருக்கேன். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், அண்ணா இருந்தார் அப்படின்னு சொன்னால் நாம அருவியிலே ஒரு 10 நிமிடம் குளிச்சுட்டு வரலாம். இதை ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அப்போ அங்கே நம்மால் ஒரு ஆள் இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம காரியத்தை சாதிச்சுக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா துறையிலையும். அதே போன்று சட்ட சம்பந்தமாக நமது மாணவர்களும் சரி, நமது ஆதிசைவ பெரியோர்களுக்கும் சரி, கோவிலில் வந்து நம்ம எப்படி விடுமுறை எடுக்கலாம், லீவு. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியம் தலைமுறை அப்படிங்கிறது மாற்றப்பட்டிருக்கிறது. பரம்பரைன்னு உரிமை பேசணும் அப்படின்னு சொன்னால் பரம்பரை எடுத்தாச்சும்பாங்க. அந்த உரிமையை நாம் பேசாமல் சம்பளம் வாங்கிட்டு நாம் வேலை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நீ சம்பள சிப்பந்தி தான் சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இதை ரெண்டையும் தாண்டி எல்லா விதமான பழக்கங்களுக்கும் நாம் ஈடு கொடுத்து, ஏன்னா நம்மை சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்கு இன்னைக்கு எல்லா சமூகமும் நம்மளை யாரும் துவேஷம் பண்ணுறதே கிடையாது. எல்லா சமூகமும் நம்மளை வந்து பாராட்டத்தான் செய்வாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், எல்லா சமூகத்துக்கும் நாம் இப்போ சொல்கிற பாருங்க, நாம் குருத்துவம் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து நாம் எல்லாத்துக்கும் ஆலோசனை சொல்கிறோம், எல்லா விஷயங்களையும் நாம் கலந்துக்கிறோம். எந்த விதமான ஒரு பாரபட்சம் இல்லாமல் நாம் எல்லா நம்மளையும் அவள் ஏற்றுக்கிறா.
அவ நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள பப்ளிக்கும் நமக்கும் ஒரு நல்ல தொடர்பு இருக்குது. அடிக்கடி பிள்ளையார்பட்டி நான் சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டால், பொதுமக்கள் நம்பால் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி நம்மளுடைய பூஜைகளையோ நம்மளுடைய தொண்டுகளோ அவர்களை சார்ந்து இருக்க வேண்டும் அப்படின்னு தான் அண்ணா முதல்ல சொல்லுவார். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், பப்ளிக் நம்ம பக்கம் இருந்தால் மட்டுமே தான் நம்மால் எந்த காரியத்தையும் நம்மால் செய்ய முடியும். அதனால் பொதுமக்கள் நம்ம பக்கத்தில் தான் இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கும் பல விஷயங்கள் தெரியறதில்லை. இப்போ உள்ள கோயிலுக்கு வராங்க அப்படின்னு சொன்னால், அர்ச்சனை அப்படின்னு சொன்னால் அவளுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவளுக்கு அர்ச்சனை பண்ணுறதுனா பூஜை அப்படிங்கிறது தான் அவளுடைய எண்ணமாக இருக்கும். ஆனால் கோயிலில் காலசந்தி, உச்சிக்காலம், ரட்சார்த்த ஜாமெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் படித்துற பொருட்கள்லாம் இதுக்கெல்லாம் வர வேண்டியிருக்கு. இதை யார் கொடுக்கறது, நம்ம யார் வாங்குறது அப்படிங்கிற பல நடைமுறை சிக்கல்கள்லாம் கோயிலில் பூஜை பண்ணுறவாளுக்கெல்லாம் இதெல்லாம் இருக்குதான் செய்யுது. ஒவ்வொரு ஆலயங்களில், பெரிய ஆலயங்களில் இப்போ இருக்கா இல்லைன்னா பெரிய ஆலயங்கள் இருக்குது. அந்தந்த திருக்கோவில்களை சார்ந்த சிவாச்சாரியார்கள் அதை நல்ல முறையிலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே அவா சொல்கிறப்ப இவாளும் கேட்டுட்டு, இவா சொல்கிறப்ப அவாளும் கேட்டுட்டு அதை அப்படியே ஒரு நல்ல ஒரு விஷயமாக எல்லாரும் கொண்டு போயிட்டே இருக்காங்க. அப்படி கொண்டு போகிற விஷயத்தில் தான் பொதுமக்களுடைய ஆதரவு நமக்கெல்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நான் அண்ணா அன்னைக்கு சொல்லும் பொழுது சொன்னார், ஹெல்த் செக்கப்பு, மேட்ரிமணி, நம்ம கலந்தாய்வு கூட்டம் எல்லாமே ரொம்ப தேவை, அதனால தானே நம்ம இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிநாதன் சொன்னார். ராஜா அண்ணா இப்போ சொன்ன மாதிரி கலிஃபோர்னியாவில் இருந்து நம்ம சமூகம் ஒருங்கிணைந்து செயல்படணும்னு சொல்லிட்டு சுவாமிநாதன் சிந்திக்கிறார். இங்கே இருக்கிற நாமும் இதை சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். ஆனால் அதற்கு அடுத்தாற்போல் எப்படி ஒரு சமூகத்திற்கு பெரியவாள்லாம் ரொம்ப முக்கியமோ, இன்னைக்கு அண்ணா நம்ம அண்ணா உமாமேஸ்வரன் சொல்லும்பொழுது தீட்சை கொடுக்கறது இதெல்லாம் நம்மளுடைய பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம பெரியவாள்லாம் பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா, அந்த காலங்கள்லாம் பட்டமங்கலத்தோட குருநாதர் அண்ணா அவர்கள், பிள்ளையார் அப்படின்னா அவர்கள் முதல்ல தீட்சைக்கு ஏற்பாடு பண்ணி நிறைய ரொம்ப பிரமாதமாக நடத்தினா ஐயா அம்மாலாம் வந்து உட்காந்துருந்து ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், அனுஷ்டானங்களை கடைப்பிடிக்க சொல்வதற்கு முதல்ல நமக்கு வந்து தேவைங்கிறது தீட்சை தான். ஆனால் அதே மாதிரி நம்மை சார்ந்தவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பதும் சமய தீட்சை அப்படின்னா தான் அவன் சமயத்துக்குள்ளேயே வரான். முதல்ல சமயத்துக்குள்ளே வருவது நம் கையில் தான் இருக்கின்றது. எல்லாத்தையும் நாம் சமயத்துக்குள்ளே வரவழைக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் பொது நோக்கத்தோடு மடாதிபதிகள், ஆதீனங்கள், இப்போ இந்த நூற்றாண்டு அண்ணா சொன்ன மாதிரி நூற்றாண்டை வச்சு தான் பேசினார். இந்த நூற்றாண்டில் நமக்கு ஆதீனங்கள், மடாதிபதிகள், சிவாச்சாரியார்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை இந்த நூற்றாண்டிலே இருக்கின்றது. யாரோ ஒரு சின்ன ஒரு மடாதிபதிகள் ஏதோ ஒன்று சொல்லிட்டதுனால மட்டும் நாம் எதுவும் அந்த விஷயத்துலேருந்து மாறிட போகிறதில்ல. இருக்கலாம், ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம், நாம் அவளை குறிப்பிட்டு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த கோவிலை நாம் வந்து லீவு போடணுமா, இல்லை லீவு போடாமல் நாம் டியூட்டிக்கு போயிட்டு வரலாமா, இல்லை நாம் வந்து பதிலி வச்சுருந்தா நமக்கு அந்த சம்பளம் கிடைக்குமா, எத்தனை நாள் நாம் லீவு போடலாம், இந்த இந்த இந்து சமய அறநிலையத்தினுடைய சட்டங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பெரியவாளுக்கு வந்து அப்போல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் இல்லை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு எல்லாருமே சட்டங்களை பற்றி, இந்து சமய அறநிலையத்தினுடைய சட்டங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூழல்ல, அதாவது அருமையான சூழல்னு சொல்ல முடியாது, அது கட்டாயமான சூழலில் நாம் எல்லாம் இருக்கோம். கண்டிப்பாக அந்த சட்ட திட்டங்களை பற்றி நாம் தெரிஞ்சு வைத்திருந்தால் மட்டும்தான் நாம் வந்து அவங்கள்ட்ட தைரியமாக பேச முடியும். அதனால் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்கும். அதை நமது ஐயப்பண்ணா அவர்கள் தான் அவர்கள் பேசும் பொழுது அது ஒரு வார்த்தையில சொல்லிட முடியாது. இது என்ன அப்படின்னு கேட்டால், நேரம் கிடைக்கும் பொழுது அதை கேள்வி பதிலாக கூட நிறைய சந்தேகங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கலாம். அதை கேள்வி பதிலாக கூட சொன்னால் கூட ஐயப்பண்ணா அவர்கள் பதில் தருவார்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவசியமாக நமக்கு செய்யறதுக்கு அவெல்லாம் தயாராக இருக்க. ஏன்னு சொன்னால் நம்ம சமூகம் நல்ல பாதையில் போகணும், நம்ம சமூகத்தினுடைய உரிமைகள் காப்பாற்றப்பட வேண்டும். நம்ம சமூகத்தை சமயம்தான் காப்பாற்றி கொண்டிருந்தது. சமயம் நல்லா இருந்தால் தான் நம்ம சமூகம் நல்லா இருக்கும். சைவேன ஸ்தாபிதம் சிவஹா, சிவேன ஸ்தாபிதம் சைவஹா அப்படிங்கிறது ஆகம வாக்கியம். நாம் சமயத்தை காப்பாற்றணும், சமயம் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு கொள்கையில தான் நாம் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கோம். அதனால் இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே வந்து கலந்து கொண்டமைக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. நான் கூட நினச்சேன் ஒவ்வொருத்தருடைய அலுவல்கள் காரணமாக இங்கே எப்படி எல்லாரும் வந்துட போகிறாங்க அப்படிங்கிறத நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, நிறைய பேர் அவ அவ சூழ்நிலைகளையும் பொறுத்து. ஏன்னா ஒரு மூர்த்த நாள் அண்ணா கூட சொன்னார், அண்ணா ஒரு புரட்டாசி மாதம்னா கூட கொஞ்சம் சௌரியமாக இருக்கும், மாலையபட்சமாக இருக்குது, 15 நாள் எல்லாரும் வந்து போக முடியாது. மாலையபட்சம் முடிஞ்சிருச்சுன்னா உடனே நவராத்திரி ஆரம்பிச்சிருது, எல்லாத்துக்கும் கோவில் வேலைகளாக இருக்குது. புரட்டாசி முதல் நாள் ரெண்டாவது நாள்னாலும் மாசப்பருப்பு அப்படிம்பாங்க ஒரு சூழ்நிலை எல்லாத்துக்கும். அப்போ இந்த நாள் தான் சரியாக வரும் அப்படிங்கிறது தான் அண்ணா. அதே மாதிரி சேகர்ண்ணா முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டால், ஞானசேகர்னா ரொம்ப உழைப்பு. அவர் தான் பத்திரிகை பார்க்குறதுலேருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் ஏற்பாடு பண்ணி ரொம்ப பிரமாதமாக இந்த விஷயத்துக்காக உழைச்சிருக்காரு. அவருக்கு நாம் வந்து அந்த தென் மாவட்டத்தினுடைய சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், குலசேகரண்ணா அவர்கள். ஏன்னா சேகர்னா சொல்லிட்டோம்னா குலசேகரண்ணாவை சொல்லாமல் இருக்க முடியாது. நேற்று கூட பேசும் பொழுது சொன்னேன், நெல்லை மாவட்டத்துக்குள்ளே தான் நாங்கள்லாம் இருக்கோம், நெல்லை மாவட்டமே நீங்கள் தான் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொன்னேன். ஏன்னா அன்னைக்கு சுவாமிநாதன் சொன்னார், அண்ணன்னா அது சின்ன குழந்தை மாதிரி மண்டம் ஏற்பாடு பண்ணணுமா, சாப்பாடு ஏற்பாடு பண்ணணுமா, என்ன ஏற்பாடு பண்ணணுங்கிறத ரொம்ப பிரமாதமாக பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத விஷயத்தை ரொம்ப அழகாக சொன்னார். அதே மாதிரி திருச்செந்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி எல்லா மாவட்டத்திலேருந்தும் எல்லா சிவாச்சாரியர்களும் வந்திருக்காங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இது எல்லாமே ஒருங்கிணைந்து தான் முதல்ல திருநெல்வேலியாக இருந்தது. இன்னைக்கு தான் நிர்வாக வசதிக்காக ஒவ்வொன்றையும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஆனால் எல்லா சிவாச்சாரியர்களையும் இது முக்கியமாக இன்னொரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டுறேன். எல்லாருமே பதிவு பண்ண இப்போ என்ன பதிவு பண்ணாமல் இருக்கான்னு சொன்னால், நம்ம எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான், இல்லை ஒரு பொண்ணு இருக்குது, ரெண்டு பிள்ளை இருக்கான், ரெண்டு பையன் இருக்காங்கிறதெல்லாம் திருப்பரங்குன்றத்துலேருந்து நம்ம ராஜா அண்ணா சொல்லி கார்த்தி ரொம்ப சிரமப்பட்டு அதெல்லாம் சேகரித்தார். ஆனால் என்னன்னு கேட்டால் அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு இடங்கள்லையும் போனோம்னா எது கேட்குற, ஏன் கேட்குற, எதுக்காண்டி நாங்கள் கொடுக்கணும், ஏன்னா சூழ்நிலைகளும் இருக்குது. ஆதார் கொடுத்தாலோ ஐடி கொடுத்தாலோ பல அதில் வந்து ஏதாவது இன்றைக்கி உண்டான காலச்சிக்கல் நடக்கிறதுங்கனால ஒருத்தர் கொடுக்க பயப்பத்தான் செய்கிறா. ஆனால் அதையும் தாண்டி எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அந்த நம்பிக்கையான இப்போ இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டத்து தலைவர், அதே மாதிரி திருச்செந்தூர் அந்த நம்ம தென்காசி மாவட்டத்தினுடைய தலைவர், அதெல்லாம் அவ ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்கா. தென்காசி மாவட்டமோ திருநெல்வேலி மாவட்டமோ தூத்துக்குடி மாவட்டமோ கன்னியாகுமரி மாவட்டமோ இதெல்லாம் அந்தந்த ஒருங்கிணைப்பாளர்கள் அவர்கள் அந்தந்த இடங்களில் உள்ள அவெல்லாம் அவசியம் எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான் இல்லை ஒரு பொண்ணு இருக்கான் ஏன்னு சொன்னோம்னா, எப்படி சமுதாயத்திற்கு பெரியவாள்லாம் ரொம்ப முக்கியமோ அடுத்த வர விஷயங்களுக்கு இளைஞரணி தான் மிக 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 முக்கியம். இங்கே இளைஞர்கள்லாம் கொஞ்சம் நிறையவே வந்திருக்கா. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. ஆனால் ஏன் சொல்ல விரும்பல, உத்தர சொல்லி உத்தர விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இளைஞர்கள் எல்லாருமே ஆர்வமாக சங்கத்திலையும் சரி, அதே மாதிரி பொது விஷயங்கள்லையும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லையும் சரி தலையிட்டு அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயத்தை இளைஞர்கள் தான் செய்ய முடியும். ஏன்னா பெரியவர்களுடைய ஆலோசனைகள் தான் அவ அடுத்தால சொல்ல முடியும், இளைஞர்கள் தான் அதை வழிநடத்த முடியும். அதனால் சமுதாயத்திற்கு பெரியவர்கள், இளைஞர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த ஆதிசைவ கூட்டமைப்பினுடைய பலத்தை நாம் எல்லோரும் பலப்படுத்துவோம் என்று இந்த நல்ல நேரத்திலே கூறிக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ரொம்ப நன்றி குரு முதல்வர் அண்ணா அவர்களுக்கு.